ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. இன்றைக்கி நான் வந்து உங்களோட ஷேர் பண்ண நினைக்கிறது என்னென்னா, நாம் ஆனந்தமாக வாழ்கிறதுன்றது நமக்கு கிடைக்கிற லக்குனால இல்லைங்க, நாம் எடுக்கிற முடிவுனால தாங்க நம்மளுக்கு வந்து ஆனந்தம் கிடைக்கிது. அதனால் எல்லாரும் நல்ல முடிவை எடுங்க, யோசித்து எடுங்க, உங்கள் பார்ட்னர்கிட்ட கலந்து ஆலோசித்து எடுங்க, சந்தோஷமாக வாழுங்க. இன்றைக்கி நம்ம ஏழு விதமான டிப்ஸை பார்க்க போகிறோங்க. இதை கடைப்பிடிச்சிங்கன்னா உங்கள் லைஃப் நல்லா இருக்குங்க, ரொமான்டிக் லைஃப் நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு ஒன் என்னென்னா சிரிப்புங்க. நீங்களும் சிரிங்க, உங்கள் பார்ட்னரையும் சிரிக்க வைங்க. அதுக்கு ஜோக்ஸ் சொல்லலாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேர் சேர்ந்து ஏதாவது காமெடி சீன்ஸ் பார்க்கலாங்க. இது மாதிரி செய்கிறது மூலமாக சிரிப்பு வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. செகண்ட் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா கப்புள் ஆக்டிவிட்டீஸுங்க. அதாவது தம்பதி சகிதமான செயல்பாடுகள். அதாவது சேர்ந்து குளிக்கலாங்க, இசை கேட்கலாங்க, ஒருத்தவங்களுக்கு பிடிச்ச புக்கை இன்னொருத்தங்க படிக்கலாங்க. இந்த மாதிரி சேர்ந்து செய்வது மூலமாக உடற்பயிற்சி செய்யலாங்க. அப்புறம் மெடிடேஷனும் செய்கிறாங்க. இந்த மாதிரி சேர்ந்து செய்வது மூலமாக என்டார்பின்ற ஹார்மோன் சுரக்குதுங்க. இது வந்து உங்கள் மனசுக்கு வந்து புத்துணர்ச்சி அளிக்குதுங்க. உங்கள் உறவை என்றைக்கும் பசுமையாக வச்சிருக்குதுங்க. பசுமையான நினைவுகளையும் நீங்கள் வந்து அசை போடலாங்க. தேர்டாக நம்ம பார்க்க போகிறது நியூ பிளேஸ்க்கு வந்து விசிட் பண்ணுறதுங்க. நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி நியூ பிளேஸை வந்து கண்டுபிடிச்சி ஒரு ஐம்பது கிலோமீட்ரு அறுபது கிலோமீட்டருக்கு இருக்கிறதுக்குள்ளே கண்டுபிடிச்சி அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து விசிட் பண்ணலாங்க. அங்கே போய் கொஞ்சம் சேஃப்டியாகவும் போகணுங்க. எல்லோரும் போகிற இடமாவும் அது இருக்கணும். அங்கே போய் நீங்கள் விசிட் பண்ணிட்டு வரலாங்க. இது உங்களுக்கு வந்து ஒரு ம சந்தோஷமான ஒரு மூமெண்ட்ஸை கொடுக்குங்க, தருணங்களை கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபோர்த்தாக நம்ம பார்க்க போகிறது கிஃப்ட்ஸுங்க. கிஃப்ட்டு கொடுக்கணும்னா பெரிய லெவலில் கொடுக்கணும்னு இல்லைங்க. சின்ன சின்ன கிஃப்ட்ஸாக கூட அவங்க யூஸ் பண்ணுறது எதுன்னு தெரிஞ்சு கொடுக்கலாங்க. அது அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சி கொடுக்குங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கலாங்க. இல்லைன்னா பாராட்டலாங்க. இல்லைன்னா உணவு கூட அவங்களுக்கு பிடித்த உணவை வந்து வாங்கி கொடுக்கலாங்க. இல்லை செஞ்சே கொடுக்கலாங்க. உங்களுக்கு செய்ய தெரியும்னா செஞ்சு கொண்டு போய் டப்பாவில் கொடுக்கலாங்க. இது மாதிரி செய்யலாங்க, பாராட்டலாங்க. இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா அன்புக்கு பெட்ரோல் போட்ட மாதிரி இருக்குங்க, எனர்ஜி கொடுத்த மாதிரி இருக்குங்க. அன்புக்கு எனர்ஜி கொடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டைம் டேபிள் போடுறது அல்லது லிஸ்ட் அவுட் பண்ணுறது. அதாவது அட்டனை அட்டவணை போடுறது அல்லது பட்டியல் பண்ணுவது. இது எப்படின்னா நமக்கு சந்தோஷமான தருணங்களை எது எது கொடுக்குதோ அதெல்லாம் வந்து டைம் டேபிள் அட்டவணை போடணுங்க. அட்டவணை போட்டு அடுத்த ஒரு வாரத்துக்கு அதெல்லாம் நகல்ற மாதிரி நிகழ்கிற மாதிரி இப்போ அட்டன் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் தேவையில்லாத தருணங்கள், தேவையில்லாத நிகழ்வுகள் எது எதுன்னு பட்டியல் போடணுங்க. அதை வந்து வராமல் பார்த்துக்கணுங்க, அவாய்ட் பண்ணணுங்க. இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதம் வருடம் முழுவதுமே உங்களுக்கு ஹாப்பியாக இருக்கலாங்க. எப்போதுமே மகிழ்ச்சியாக வாழலாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது, உங்கள் பார்ட்னரை வந்து வளைக்காதீங்க. உங்கள் இஷ்டத்துக்கு வளைக்கலாம், வளைச்சிடலாம், அன்பாக இருக்காங்களேன்றதால வளைக்கலாம்னு நினைக்காதீங்க. அது ரொம்ப தப்புங்க. அவங்களோட கலந்து ஆலோசிங்க, அவங்க விருப்பத்துக்கு மதிப்பு கொடுங்க எப்போவுமே. அப்போ தாங்க உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கிடைக்கும். உறவில் வந்து ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கிடைக்கிறதுக்காக நீங்கள் எப்பயுமே அவங்கள கம்பல் பண்ணக்கூடாதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹெல்ப்ஃபுல்னஸ்ங்க. நம்ம பார்ட்னருக்கு தேவைப்படும் போது நான் இருக்கேன்னு போய் முன்னாடி நிற்கணுங்க. சின்ன சின்ன ஹெல்ப்பை கூட ஆனந்தமாக செஞ்சு கொடுங்க. அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எப்போ எந்த சூழ்நிலையிலையும் நம்ம காப்பாற்ற நம்ம ஹீரோ வருவார் அப்படின்னு அவங்க வந்து மனசில் ஒரு நம்பிக்கையோட சந்தோஷமாக இந்த ரிலேஷன்ஷிப்பை தொடருவாங்கங்க. கண்டிப்பாக கடைப்பிடிங்க, ஹாப்பியாக இருங்க. நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel.